இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, கர்த்தருடைய அன்பு மகளுக்கு நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் புதிதாய் ஒரு வாசலை திறந்திருக்கிறார். அவருடைய மகளை கொண்டு கர்த்தர் ஒரு வேலையை செய்வதற்கு அவருக்கு சித்தமாயிருந்ததுனால அந்த வேலையை செய்யும்படி ஆலோசனைகளை தந்து அந்த வேலையை செய்யும்படி கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, அந்த வேலை என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ள நினைக்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, முதன் முதல் கர்த்தருடைய சித்தத்தின்படி வீடுகளில் இருந்து சர்ச்சைகளுக்கு சபைகளுக்கு போக முடியாமல் ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொள்ள முடியாதவர்களுக்காக, வயதானவர்களுக்காக, நோய்வாய்ப்பட்டு படுக்கையிலே வியாதியாய் இருப்பவர்களுக்காக கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்க சொல்லி கர்த்தர் சொன்னதினாலே கர்த்தருடைய அன்பு மகள் வருகிற ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து கர்த்தருக்கு சித்தமானால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மறுபடியும் கர்த்தருடைய அன்பு மகள் சொல்கிறேன், இந்த செய்தி சர்ச்சுக்கு வந்து ஆராதனையில் கலந்து கொள்ள முடியாதவர்களுக்காக, வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக மாத்திரமே. This message is only for those who are unable to attend worship mass and Sunday service in churches. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆமென், அல்லேலூயா.